இதை போல் ஒரு கோழி குழம்பு செஞ்சு சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிடும் போது நல்லா அட்டகாசமாக இருக்கும். இந்த Chicken Kulambu மசாலாலாம் அரைச்சி செஞ்சதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, தோசை, இட்லி, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம். இது கூடவே ஆறு கிராம்பு, ரெண்டு அன்னாச்சி பூ, ஒரு சின்ன பட்டை, ரெண்டு ஏலக்காய் இதையும் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கங்கம்மா. நல்லா ஒரு பொன்னிறமாக வறுக்கணும். வறுக்கும் போதே நமக்கு வந்து வாசனை வரும். நல்லா மிளகு சீரக வாசனை கமகமன்னு வரும். அந்த டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் சூடு ஏறினதும் கூடவே நாலு காஞ்ச மிளகாய். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா சூடானதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இது நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே பேன் வச்சிடுங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, இது கூடவே ஒரு இருபது பீஸு சின்ன வெங்காயம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. நல்லா ஒரு டார்க் ப்ரௌனாக வரணும். அது வரல நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் சின்ன வெங்காயமும் நல்லா வதங்கியிருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். நம்ம வறுத்து வச்சிருக்க மசாலா வந்து நல்லா ஆறி இருக்கு. இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் இது ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம வதக்கி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை நீங்கள் வந்து எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சோமா மசியாது. அதனால ஃபர்ஸ்ட் வந்து மசாலாவை ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்து அரைச்சிடுங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். Chicken Kulambu வந்து நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை, மூணு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இது சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் கூடவே ரெண்டு பெரிய தக்காளி நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போ இந்த டைமில் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்கம்மா. ஃபஸ்ட்டு சிக்கன் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியிருக்கோம். இப்போ இது கூடவே நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இதெல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டிடுங்க. மசாலா சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா, மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து மிக்சி ஜாரை அப்படியே கழுவி ஊற்றி நீங்கள் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. இந்த கப்பால் ஒரு ஒன்னே கால் கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்க போகிறேன். பாருங்கள், ஒரு ஒன்னே கால் கப்பு தண்ணி சேர்க்குறேன். இதை வந்து மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இந்த பதத்தில் இருந்ததுன்னா சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், ரைஸோட வச்சு சாப்பிடும் போதும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ குக்கர் மூடி வச்சு மூடிடலாம்.
விசில் வச்சு மூடிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டிங்கன்னா சிக்கன் நல்லா வெந்துடும். நான் நாலு விசில் விட்டுருக்கேம்மா. இப்போ பார்க்கலாம் பாருங்கள், குழம்போட கலர் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், நல்லா மணமாக இருக்குது. அதே போல் சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா கலந்துட்டு மேலவே பொடியை நறுக்குன்னு கொத்தமல்லி நல்லாவே சேர்த்துக்குங்க. அவ்வளோதாம்மா, நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியான Chicken Kulambu ரெடி.